ஹலோ மக்களை, பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சில முக்கியமான ஆவணங்களை எடுத்துக்கொண்டு டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். குறிப்பாக பாஜகவின் மிக முக்கியமான தலைவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். தந்தை மகன் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை தற்பொழுது கட்சி ரீதியாகவும் மாறிவிட்டது. ஏனென்றால் கடைசி மூச்சு இருக்கும் வரை நானே தலைவராக இருக்கிறேன், செயல் தலைவராக அன்புமணி இருக்கட்டும் என்று ராமதாஸ் ஐயா அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் அவருக்கு வயதாகிவிட்டது, அவர் குழந்தை போல் செயல்படுகிறார், கட்சி பொறுப்பை அவர் பார்த்து கொண்டால் குளறுபடிகள் தான் ஏற்படும் என்பதற்கேற்ப அன்புமணி அவர்களும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டது என்றே நம்மால் கூற முடியும். ஏனென்றால் டெல்லி பயணம் சென்ற அன்புமணி அவர்கள் சில முக்கியமான ஆவணங்களையும் எடுத்து சென்றுள்ளார். கட்சி ரீதியான கூட்டணி பற்றியான விமர்சனங்கள் அனைத்திற்கும் தற்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எந்த ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையும் எனக்குத்தான் வர வேண்டும், ஏனென்றால் கட்சியின் தலைவர் நான் தான் என்றும் அன்புமணி அவர்கள் ஆதாரத்துடன் டெல்லியில் சில முக்கிய தலைவர்களையும் சந்தித்துள்ளார். தேர்தல் ஆணையத்திடமும் தெரிவித்துள்ளார். தற்பொழுது இதனால் என்ன பிரச்சனை வரும்? அதாவது கட்சியில் கட்டுப்படக்கூடிய தொண்டர்கள் யாருக்கு? அதாவது நிச்சயம் ராமதாஸ் ஐயா அவர்களுக்குத்தான் கட்டுப்படுவார்கள். ஏனென்றால் அவர்தான் கட்சியை உருவாக்கினார். ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட பாமக நிறுவும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஆதரவோ அல்லது மிகப்பெரிய அளவிலான கட்சியாக மாறுமோ என்று யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் ராமதாஸ் ஐயா அவர்களை பொறுத்தளவிற்கு இந்த கட்சி என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக இருந்தாலும் கூட கட்சியில் மூன்று நபர்களுக்கு மிக முக்கியமான வாய்ப்புகளை கொடுத்தார். பொருளாளர், செயலாளர் போன்றவர்கள் சிறுபான்மையினர்களாக இருக்க வேண்டும் என்றும் இவரது கட்சியின் கோட்பாடாகவே இருந்தது. மேலும் அவரது சில ஓய்வு காலம் என்பது தனது மகனை தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அவர் கட்சியிலிருந்து முழுமையாக, அதாவது உட்கட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவர் தலையிடாமல் இருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் முழுக்க முழுக்க அதிமுகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால்தான் மத்தியில் ஆதரவு கிடைக்கும் என்று அன்புமணி அவர்கள் தெரிவித்ததாகவும், இதனால் மிக மோசமான நிலைமையில் அதிமுக கூட்டணி வைக்காமல் போனதற்கும் பாமக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்கும் சிறுபான்மையினர்களது ஓட்டுகள் கிடைக்கவில்லை என்றும் ராமதாஸ் ஐயா அவர்களிடம் பலர் கூறியதாக அன்புமணி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது பிரச்சனை எங்கிருந்து வருகிறது என்றால், கட்சியின் முழு பொறுப்பை ராமதாஸ் ஐயா அவர்கள் பார்த்து கொண்டால் அன்புமணி அவர்களுக்கு கட்சி பொறுப்பு என்றால் என்னவென்று தெரியவில்லை. இதன் காரணமாகத்தான் அவர் தந்தை மீண்டும் பொறுப்பேற்று விட்டார். அவருக்கு பிறகு மீண்டும் அவரிடமே, அதாவது அன்புமணி அவர்களிடமே கொடுத்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. இது அவரது ஒட்டுமொத்த எதிர்காலத்தை பாதிக்கும் என்ற காரணத்தினால்தான் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு உச்சத்திற்கே இந்த பிரச்சனை சென்று விட்டது. இப்பொழுது பாஜகவின் தலைவர்கள் கூறுவது என்னவென்றால், அதிமுகவுடன் பாமக கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் தொகுதிகள் பங்கீடு பற்றியான பேச்சுவார்த்தை இருவரிடமே தான் நடத்த வேண்டும். ஏனென்றால் கடைசி நேரத்தில் பிரச்சனையாகிவிட்டால் நிச்சயம் அது அதிமுகவின் கூட்டணிக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பாஜகவின் தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ராமதாஸ் ஐயா அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறாரா? அது மக்களவை தேர்தலில் தான். தற்பொழுது திமுகவில் இணக்கமாக செயல்படுவதற்கு அவர் ஆர்வம் காட்டுவதாகவும், அதிமுகவுடன் கூட்டணி வேண்டாம், ஏனென்றால் சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு திமுகவிற்குத்தான் ஆதரவுகள் இருக்கிறது என்பதற்கேற்ப சிலர் ராமதாஸ் ஐயா அவர்களிடம் தெரிவித்திருப்பதாகவும் செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் சட்டசபை தேர்தல் வெற்றியடைவதோ தோல்வியடைவதோ அது மக்கள் கையில் தான் இருக்கிறது. தந்தை மகன் பிரச்சனைக்கு நடுவில் தற்பொழுது தொண்டர்கள் என்ன செய்வதென்று தெரியாமலும் யாருக்கு ஆதரவுகள் கொடுப்பது என்று தெரியாமலும் தற்பொழுது நடு கணத்தில் இருக்கிறார்கள். அதாவது நடுமையத்தில் இருப்பது போல் அவர்களது நிலைமை உருவாகிவிட்டது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ராமதாஸ் ஐயா அவர்களது செயல்பாடு சரியாக இருக்கிறதா அல்லது அன்புமணி அவர்களது முடிவுதான் சரியா? ஏனென்றால் பாமகவை பொறுத்தளவிற்கு சில முக்கியமான நிர்வாகிகள் தான் ராமதாஸ் ஐயா அவர்களை செயல்படுத்தி வருகிறார்கள் என்று அன்புமணி அவர்களது பகிரங்க குற்றச்சாட்டு உங்களது பார்வையில் எப்படி இருக்கிறது என்பதை மறக்காம comment வாயிலாக கூறுங்கள். குறிப்பாக வீடியோவிற்கு ஒரே ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவில் தவறுகள் ஏதாவது இருந்தால் அதை comment வாயிலாக தெரிவிங்கள்.